விட்டீங்கன்னா உங்க மேல வழக்கு பதிவு செய்யாம நீங்க உங்களை யார் உரிமை கேட்டு போராட சொல்றது? நான் எழுப்புகிற கேள்வி இதுல இது இது போக நீங்க பாத்துங்க, இது போக இந்த அவர்களுக்கு வந்து தங்கச்சி கேட்குறாங்க பாருங்க, நீங்க வழக்கு பதிவு செய்யறது இதெல்லாம் என்ன மாதிரி கொடுமைன்னு பாருங்க. இப்போ இந்த நீங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள், எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யுங்கள் கேட்கிற உரிமை அவர்களுக்கு இருக்குதா இல்லையா? இது குற்ற செயல், இது குற்றம் அப்படின்னு நீங்க அவர்களை கைது பண்ணி சிறைப்படுத்துவது, அடைச்சு வைப்பது, முடக்கி வைப்பது என்பது குற்றமானால், நான் வந்து நான் வந்து இந்த பணியை நிரந்தரப்படுத்தி கொடுப்பேன்னு வாக்குறுதி கொடுத்த அந்த வாக்குறுதியை கொடுத்தால் குற்றவாளியா இல்லையா? அவர் மேல இந்த என்ன நடவடிக்கை எடுக்கிறது? இந்த நாட்டின் தலைவர் தான் இந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார், அவர் மேல இந்த சட்டம் என்ன நடவடிக்கை எடுக்கும்? நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி தான் அவங்க கோரிக்கை. அந்த